எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. ஆந்திராவில் இப்போ நிலமை பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இல்லை, பரபரப்பாக இருக்குது. ஸோ இந்திய அரசியல்லே வந்து இந்த சம்பவம் பரவலாக பேசப்படுது. ஸோ நேஷ்னல் லெவலில் இந்த இஷ்யூ இப்போ ஹெட்லைனாக இருக்குது. ஸோ ஆந்திராவில் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு முன்னாடி, அதாவது சரியாக வந்து 8லேருந்து 9 மணிக்குள்ளே ஆந்திராவில் இப்போ கரண்டில் சிஎம்மாக இருக்கிற jagan mohan reddy இவர் பார்த்தீங்கன்னா தேர்தல் பரப்புரை வந்து மேற்கொண்டிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த லோக்சபா எலெக்ஷனும் சட்டசபை எலெக்ஷனும் ஆந்திராவில் ஒரே டைமில் வரப்போகுது. ஸோ அடுத்த மாதம், அதாவது மே 13 அன்னைக்கு இந்த இரண்டு எலெக்ஷனுக்குமே ஒரே நேரத்தில் ஓட்டுப்பதிவு நடக்க போகுது. ஸோ ஜூன் 14ஆம் தேதி இந்த எலெக்ஷனுக்கான ரிசல்ட் வெளில வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு எலெக்ஷனுமே ஒரே நேரத்தில் வர்றதுனால ஒட்டுமொத்த ஆந்திராவையும் இந்த ரெண்டு எலெக்ஷன் சம்பந்தமான பரப்புரையை jagan mohan reddy YSR Congress தலைமையில் மேற்கொண்டுட்டு இருக்கார். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு சமயத்தில் தான் ஈவினிங் சரியாக ஆந்திராவில் விஜயவாடா அப்படிங்கிற ஒரு பகுதியில் இவர் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டுட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஒரு கல் வந்து பறந்து வந்து அவரோட லெஃப்ட் ஹேண்டில் புருவத்துக்கு மேலே அடிபடுது. கூட நிற்கிற எம்எல்ஏ, அதாவது YSR Congress கட்சியில் எம்எல்ஏவாக இருக்கிற I think வந்து ஒரு நபர், அவர் பேர் எனக்கு தெரியல, அவருக்கும் எக்ஸாக்டாக வந்து அதே புருவத்துக்கு மேலே அடிபடுது. எக்ஸாக்டாக ரெண்டு கல் இவங்க மேலே கல் வீசப்படுது. ஸோ உண்மையிலே வந்து இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஒட்டுமொத்த அரசியல் வரலாற்றில் இந்த விஷயம் வந்து பெருசாக பேசப்படுது. ஸோ jagan mohan ரெட்டிக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் தெரியும். பட் ஆனால் நேஷ்னல் லெவலில் இவரை நிறையா பேத்துக்கு தெரியுங்க. அந்த அளவுக்கு செம்ம பாப்புலரான ஒரு பொலிட்டிஷியன். ஸோ சிஎம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நிறையா தமிழ்நாட்டு மக்கள் இவரை வந்து கை காட்டி பேசியிருக்காங்க. ஸோ இவர் கொண்டு வந்த திட்டங்கள் அந்த மாதிரிங்க. அதனால் நிறைய பேர் இப்படியாப்பட்ட ஒரு சிஎம் தமிழ்நாட்டுக்கு வேணுமே அப்படின்னு வந்து ஏங்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அந்த அளவுக்கு இவரோட அரசியல் தலைமையில் இருக்கிற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை நல்லா வழி நடத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி இவர் சிஎம்மாக இருந்து ஆந்திரா மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மாதத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 2 திட்டமாச்சும் பிரமிக்க வைக்கிற திட்டம் அமலுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. ஸோ 108 அப்படிங்கிற இந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா I think வந்து jagan mohan reddy தான் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து இப்படி ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகளை jagan mohan reddy கொண்டு வந்திருக்காரு. அதனால திரும்பவும் வந்து இவர் வந்து மக்கள் செல்வாக்கு மத்தியில் இவர் வந்து சிஎம் ஆயிடுவார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இந்த தேர்தல் முடிவு வரத்துக்கு முன்னாடியே வந்து கருத்து கணிப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற நமக்கே வந்து jagan mohan reddy வந்து ஆந்திராவில் வந்து திரும்ப சிஎம்மாக வரணும் அப்படிங்கிற ஆசையை தூண்டுற அளவுக்கு தான் இருக்குது இவரோட செயல்பாடு எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு கட்டமைப்பை இவர் வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. பட் ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இவரோட அந்த சிஎம் அந்த பதவிக்காண்டி தான் திரும்பவும் வந்து இப்படி ஒரு ட்ராமாவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா 2019 இவர் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கிறப்ப இப்படி ஒரு ட்ராமா பண்ணி தான் வந்து ஆட்சியை பிடிச்சாரு. அதே மாதிரி தான் திரும்பவும் இப்படி ஒரு ட்ராமாவை பண்ணி ஆட்சியை பிடிக்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ 2019 பார்த்தீங்கன்னா இவர் வந்து கத்தி நாடகம் ஒன்று போட்டார். அதாவது நைஃப், ஒரு விதமான நைஃப். அந்த நைஃப் நாடகத்தை 2019 தேர்தல் பரப்புரை அந்த சமயத்தில் தான் செஞ்சாப்புல. ஸோ அப்படி ஒரு நாடகத்தை யாருமே எதிர்பார்க்கல, செம்ம ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு வந்து இப்படி ஒரு இந்த கல்லால் அடிக்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காரு. ஸோ இதுவும் ஒன்று உண்மையிலே வந்து இது ஒரு விதமான அரசியல் நாடகம்தான். jagan mohan reddy உண்மையிலே வந்து நல்ல நடிகன் அப்படின்னு வந்து அடிக்கடி வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி உண்மையிலே வந்து தெலுங்கானா சைடு ஒரு பவர்ஃபுல் பாலிட்டிஷனுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இப்படி ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியை வந்து யாராலுமே உருவாக்க முடியாது. அப்படி ஒரு உள்கட்டமைப்பை இந்த கட்சி தலைவர் jagan mohan reddy உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ உண்மையிலே வந்து மக்கள் மத்தியில் இவருக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு வேற மாதிரிங்க. அதெல்லாம் வந்து வார்த்தையால் சொல்லி உங்களுக்கு வந்து புரிய வைக்க முடியாது. நீங்களாம் இவர் சம்பந்தமான அந்த வீடியோக்கள்லாம் வந்து லைவாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கே வந்து புரியும். இப்போது இப்படியாப்பட்ட ஒரு தலைவர் வந்து உண்மையிலேயே ஆந்திரா மக்களை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி தாங்க பார்க்குறாங்க. ஆனால் தேர்தல் சமயத்தில் இப்படி ஒரு நாடகத்தை இவர் வந்து அரங்கேற்றிருக்காரு, இதை மக்கள் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்காங்களே அப்படின்னு வந்து ஒரு சைடு வந்து எதிர்கட்சியில் இருக்கிற அனைத்து தலைவர்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒன்று, இந்த சம்பவம் பர்டிகுலராக இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி மேலே கல் வீசப்பட்டதுக்கு உண்மையிலே வந்து இந்த சம்பவம் வந்து உண்மையா பொய்யா இல்லை இவர் நாடகம் நடத்தினாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. பட் ஆனால் இந்த எஃபெக்ட் இருக்குல்ல, இதுக்கு வந்து உண்மையிலே வந்து ரீ எஃபெக்ட் கண்டிப்பாக வந்து ஓட்டுப்பதிவு அப்போ ஆந்திரா மக்கள் கண்டிப்பாக வந்து பதில் தெரிவிப்பாங்கன்னு நிறைய அரசியல் ஆலோசகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் அப்படி தான் தோணுது. ரிப்பீட்டடான அரசியல் நாடகத்தை நாம் வந்து அடிக்கடி இது மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் வந்து YSR Congress கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து இப்போ வந்து கல்லால் அடிபட்டிருக்காப்புல. உண்மையிலே இந்த கல் வீசினது இவர் கட்சியை சேர்ந்த நபர்களா இல்லை இப்படி ஒரு செட்டப்பை வந்து இவரே வந்து ஏற்படுத்தினாரா இல்லையா அப்படிங்கிறது இங்கே யாருக்குமே வந்து இன்னமும் தெளிவாகவே புரிய வரலை. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல்னு வந்துட்டா இந்த மாதிரி நாடகத்தை நிறையா அரசியல் கட்சி தலைவர்கள் அப்பப்போ தேர்தல் அப்போ நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து பழைய கால டெக்னிக்கல் அரசியல் ட்ராமா தான். ஸோ அது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். பட் இந்த மாதிரி ஒரு ட்ராமாவுக்கு கிடைக்கிற ரிசல்ட்டு உண்மையிலே வந்து அது வேறு மாதிரி தான் இருக்கும். யாராலையும் தடுக்க முடியாத ஒரு ரிசல்ட்டை தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராமா உண்மையிலே வந்து ஃபேக்காக இல்லை வந்து கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இல்லை உண்மையிலே எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து இவரை வந்து தாக்கியிருக்காங்களா அப்படிங்கிறத இப்போ நம்மளால் வந்து சொல்ல முடியல. ஏன்னா எந்த ஒரு உண்மையான ரியலான ஒரு ஃபுட்டேஜ் இன்ன வரைக்கும் கிடைக்கவே இல்லை. எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி தான் இருக்குது. நிறையா வீடியோக்கள் அப்படி தான் இருக்குது. ஒன்று, வீசப்பட்ட கல்லாச்சும் நமக்கு வந்து தெரியணும், இருட்டில் இருக்குது அதனால் தெரியல. ஒன்று, எந்த சைட்லேருந்து இவர் வந்து கல்லால் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு அந்த ஹாங்கிலும் நமக்கு வந்து தெரியல. ரொம்ப இருட்டாக மங்களமாக இருக்குது. ஸோ சரியாக நம்மளால் வந்து பார்க்க முடியல. ஆனால் வந்து மாலை போகிற அந்த சமயத்தில் இவருக்கு வந்து கல் அடிபட்டுருச்சுன்னு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்கிறாரு. கூட இருக்கிற எம்எல்ஏவுக்கும் அடிபட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டி சாருக்கு வந்து இப்படி நடந்துடுச்சு, சிஎம் சாருக்கு இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த மக்களுமே பதறிட்டாங்க. ஸோ அந்த தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட நிறைய பேர் வந்து இதை எதிரே பார்க்கல. ஸோ எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. பட் ஆனால் வந்து என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ஒரு விதமான அரசியல் நாடகமாக தான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்து என்னவா இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா விஷயத்தை நம்ம வந்து ஃப்யூச்சரில் பேச தான் போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.